இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் போது 8 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் போரை தாம் தலையிட்டு நிறுத்தியதாக தம்பட்டம் அடித்த டிரம்ப் தற்போது இந்த போரில் 8 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறியிருப்பது முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இதற்கு முன் 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக டிரம்ப் கூறியிருந்தார். இந்நிலையில் அமெரிக்காவின் மியாமி நகரில் நடைபெற்ற வர்த்தக மாநாட்டில் 8 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக டிரம்ப் முன்னுக்கு பின் முரணாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் அவை எந்த நாட்டின் விமானங்கள் என்பதை டிரம்ப் குறிப்பிடவில்லை. அமெரிக்காவின் மிக மூத்த அரசியல்வாதியும் சக்தி வாய்ந்த நாடாளுமன்ற சபாநாயகராக பணியாற்றிய முதல் பெண்மணி என்ற பெருமைக்கு உரியவரான நான்சி பெலோசி 2026ஆம் ஆண்டு மீண்டும் அமெரிக்க சட்டமன்ற அமைப்பான காங்கிரஸில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார். 85 வயதான ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த நான்சி பெலோசி குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த அதிபர் ட்ரம்ப் உள்ளிட்டோரை எதிர்த்து அமெரிக்க அரசியலில் முக்கிய பங்காற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. உடல் எடை அதிகரிப்பு பிரச்சினை அமெரிக்க மக்களிடையே அதிகரித்து காணப்படும் நிலையில் அமெரிக்க அரசு உடல் எடை குறைக்கும் மருந்துகளின் விலையை குறைக்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த மருந்துகளை எலி வில்லி மற்றும் நோவோ நார்டிஸ்க் என்ற 2 பெரிய மருந்து நிறுவனங்கள் தயாரிக்கும் இந்த மருந்து ஒரு மாதத்தின் விலை ஒரு மாதத்திற்கு 88,000 ரூபாய் வரை ஆகும் நிலையில் அதனை இந்திய ரூபாயின் மதிப்பில் 12,000 ரூபாயாக குறைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோ நகரில் காவல்துறையை கண்டித்து பொதுமக்கள் பிரம்மாண்ட பேரணி நடத்தினர். ரியோ டி ஜெனிரோவில் பொதுமக்கள் மீது போலீசார் அண்மையில் நடத்திய தாக்குதலில் 121 பேர் உயிரிழந்தனர். போலீசாரின் இந்த நடவடிக்கையை கண்டித்து சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள் என நூற்றுக்கணக்கானோர் ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக சென்றனர்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.